அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. Welcome to Banu Veetu Kitchen. இன்றைக்கி நம்ம வீடியோவில் முட்டை பணியார புளிக்குழம்பு செய்கிறது பார்க்க போகிறோம். கடாயில் எண்ணெய் சூடானதும் அரை ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துருக்கோம். அதுக்கப்புறம் உரிச்ச சின்ன வெங்காயம், பூண்டு பல் சேர்த்துட்டு நறுக்கிய தக்காளி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை சேர்த்துருக்கோம். நல்லா வதக்கி விடுங்க. நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க, அப்போ தான் குழம்பு இன்னும் ருசியாக இருக்கும் நமக்கு. எல்லாம் நல்லா வதங்கட்டும் எண்ணெயில். நம்ம அதுக்குள்ளே வந்து நம்ம தேங்காய் அரைச்சி வச்சுருக்கோம், புளி கரைச்சி வச்சுருக்கோம். இப்போ நல்லா வதங்கி மசிஞ்சிருச்சு தக்காளி. இப்போது இதில் வந்து தேங்காய், புளி கரைசல், குழம்பு மிளகாத்தூள் சேர்த்து மிக்ஸ் பண்ணி அதில் ஊற்றிக்கிடலாம். நல்லா கொதிக்கட்டும். உப்பும் சேர்த்துருக்கோம். கொதிக்கட்டும், அடுப்பு சிம்மில் இருக்கட்டும். நல்லா கிண்டி விட்டுட்டு மூடி போட்டு நல்லா கொதிக்கட்டும் குழம்பு. இப்போ நம்ம வாங்க முட்டை பணியாரம் செய்கிறது பார்ப்போம். சின்ன வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கோம். அதில் அதோடு நம்ம வந்து உப்பு சேர்க்கோம். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நீங்கள் தூள் உப்பு சேர்த்துக்கிறலாம். அடுத்து முட்டை உடச்சி ஊற்றுறோம். 4 முட்டை ஊற்றிக்கோங்க. நல்லா பீட் பண்ணுங்க. நமக்கு ஆம்லேட் மிக்ஸ் இப்போ ரெடி ஆகிடுச்சு. இது மிக்ஸ் பண்ணிகிட்டு இருக்கப்போ நம்ம அடுப்பில் வந்து பணியார சட்டி சூடு பண்ணியிருக்கோம். சட்டி சூடானது எண்ணெய் ஊற்றிட்டு ரெடி பண்ணி வச்சுருக்க ஆம்லேட் மிக்ஸ் அதில் ஊற்றலாம். எல்லா குழியிலையும் ஊற்றிக்கோங்க. குழிக்கரண்டி வச்சு ஊற்றுங்க. நம்ம வந்து செய்கிறப்போ அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. எல்லாரும் பொதுவாக ஆம்லேட் வந்து நமக்கு வடை தோசை சட்டியில் தான் செய்வாங்க. நம்ம வந்து பணியார சட்டியில் செய்கிறோம். இது அப்படியே புளிக்குழம்புல போட்டோம்னா நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ மழை காலத்தில் வந்து வெளியில் போய் காய்கறி வாங்கிட்டு இருக்க முடியாது. இந்த மாதிரி இப்போ ஆம்லேட்டு, வெங்காயம் எல்லாமே வீட்டில் இருக்கும். முட்டை, வெங்காயம் எல்லாம் வீட்டில் இருக்கும். இது வச்சே நம்ம வந்து சிம்பிளாக இந்த குழம்பு செய்யலாம். பார்க்க தான் சிம்பிளாக இருக்கும், ஆனால் டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். பாருங்கள், இப்போ நம்ம வந்து சிம்மில் வச்சுட்டே வேக வச்சனால நமக்கு வந்து என்ன ஆகுதுன்னா எல்லாமே சமமாக வெந்திருக்கு. இல்லைன்னா ஓரத்தில் வெந்துட்டு நடுவில் வந்து வேகவே வேகாது. அதனால் சிம்மில் வச்சே மோஸ்ட்லி செய்யுங்க. இப்போ பாருங்கள் எப்படி பந்து பந்தாக வந்திருக்குன்னு சொல்லிட்டு சூப்பராக இருக்கும். இது அப்படியே சாப்பிடலாம். நம்ம இப்போ வந்து குழம்புல சேர்க்க போகிறோம் நம்ம. அதனால் எல்லாத்தையும் வெந்திருச்சு எடுத்துக்கிறலாம். பாருங்கள் ஒவ்வொன்றும் எப்படி பால் மாதிரி புசு புசுன்னு இருக்குன்ட்டு பாருங்கள். நம்ம 4 முட்டை சேர்த்துருக்கோம். இதுக்குள்ள வந்து பணியார சட்டி நம்ம சைஸ் பெருசுனால 7 இது வந்திருக்கு நமக்கு. இதில் வந்து இப்போ குழம்பு நல்லா ரெடி ஆயிடுச்சு. குழம்பு ஆஃப் பண்ணிட்டோம். இதில் நம்ம குழம்புல சேர்க்குறோம். நல்லா ஊறட்டும். ஊறுனா தான் நமக்கு வந்து பணியாரத்தில் இருக்க அந்த முட்டைக்குள்ளே வந்து குழம்பு நல்லா இறங்கி இருக்கும். சூப்பராக இருக்கும். வீட்டில் இருக்கிறத வச்சே செய்யலாம். தொடர்ந்து சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்க.